ஆளை விடு.
அடி ப்ளீஸ் டி, ப்ளீஸ் டி, சொல்லுடி.
பார்த்தா பாவமாத்தான் இருக்கு, ஏதாச்சும் சொல்லி கொடுப்போம். அப்பனா அந்த சாக்லேட் மட்டும் எனக்கு தரியா?
உனக்கு பத்து சாக்லேட் வாங்கி தரேன்டி.
அப்ப சரி, இரு சொல்றேன்.
என்னடி சொல்றேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற?
இந்த இரு தாத்தா, யோசிக்க விடு என்ன.
ஏண்டி என்னடி பேசுறாங்க, ஒண்ணுமே கேட்க மாட்டுது. ஆ, பொறுமையா இரு, கேட்கலன்னா பரவாயில்ல, என்ன பண்றாங்கன்னு பாப்போம்.
தாத்தா நீதே இப்ப என் லவர், சரியா? ஏய் தாத்தா, எதுக்கு வளைஞ்சுக்கிட்டு சிரிக்கிற? வாயை மூடு, ஓவரா கற்பனை எல்லாம் பண்ணாத. வா, வந்து பக்கத்துல நில்லு.
சரி டி, இந்த வாரேன்.
அந்த ரோஸையும் சாக்லேட்டையும் கொடு என்கிட்ட.
ஏண்டி கொண்டுகிட்டு ஓட போறியா?
இப்போ நான் உனக்கு ஐடியா கொடுக்கவா வேணாமா?
சரிடி சரிடி, இரு தாரேன். ஏண்டி தின்னுபடாதடி, நானே கடை கடையா ஏறி இறங்கி வாங்கியிருக்கேன்.
அடச்சி, நான் திங்க மாட்டேன், கொடு.